வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து தன்னாமுனை இருந்து பிள்ளையாரடி வரையிலான வீதி தான். ஆகவே நீர்மட்டம் வந்து ரோட்டுக்கு அதிகரிச்சிருக்கு. காரணம் இந்த உன்னிச்ச குளம் திறந்த காரணத்தால. வேற ஸ்டார்ட் இல்லையா அண்ணா? சைட்டாங்க ஆம்புலன்ஸ் அண்ணா சைட்டாங்க. ஆகவே அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. வந்து தண்ணி வந்து அதிகரிச்சிருக்கு. தன்னாமுனை பிரதான மெயின் வீதி, அதாவது பிரதான இந்த மெயின் வீதியில பிள்ளையாரடி வரைக்கும் வந்து தண்ணி அதிகரிச்சிருக்கு கொண்டே இருக்கு. ஆகவே எந்த ஒரு வாகனமும் இதால வர தேவையில்லை. ஆட்டோவோ மோட்டார் பைக்கோ ஒன்றுமே வர தேவையில்லை. கடைசி வரைக்கும் போகல. இது உறுதியான தகவல். நான் களத்துல நிக்கிறேன். நான் உங்கள் பிரேம் வந்து களத்துல நிக்கிறேன். அந்த ஆட்டோ எல்லாம் பழுதா போயிட்டு அந்த மோட்டார் பைக்கெல்லாம் தள்ளி வராங்க. ஆகவே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. போக இயலாத நிலைமையில இருக்கு. சகலருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவதிப்பட்ட ஒருத்தரும் வர தேவையில்லை. ஆம்புலன்ஸ் வண்டியெல்லாம் வந்து திரும்பி போகுது. போக இயலாத சுச்சுவேஷன். பார்த்து போங்கண்ணா, பார்த்து போங்க. வீடியோ ஷேர் பண்ணுங்க. சிலருக்கு தெரியாம இருக்கலாம், வண்டி போகலாம இருக்கு. சில மோட்டார் பைக் சில இதுகெல்லாம் வாகனங்கள் போகலாம இருக்கு. தன்னாமுனை இருந்து பிள்ளையாரடி வரைக்கும் தண்ணி வந்து நிரம்பிட்டு வந்து ரோட்ல வந்து தண்ணி கூட்டிட்டு. ஐயா ஆட்டோக்காரா கவனமா பார்த்து போங்க. ரெண்டு மூணு ஆட்டோ அந்த பழுதாகி கிடக்கு. இல்லாட்டி புன்னக்குடா ரோட் கடற்கரை ரோட்டை பாவீங்க.
அது போலாமா?
அது போலாம், அது போலாம்.
ஏறாவூர் ரோட்.
ஓ ஓ அண்ணா
அபி ஏறாவூர் ரோட் போலாம்.
புன்னக்குடா கரைக்கடை ரோடு தானே, அதால போங்க, அதால போகலாம். இதால போகாதீங்க.
அதே
ஆகவே வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒருத்தர் இதால வராதீங்க. புன்னக்குடா கரக்கடை ரோட்டை பாவீங்க. ஏறாவூரால போய் புன்னக்குடா கரக்கடை ரோட்டை பாருங்க. நான் களத்துல நிக்கிறேன். நிறைய பேர் வண்டிகள் பழுதாயிருக்கு. ஓ, ஏறாவூர் புன்னக்குடா தானே, அதால போட்டு அப்படி போய் புன்னக்குடா அப்புறம் மோத்துவாரத்தால போய் போங்க, குயிக்கா போங்க. ஏன்னா உன்னிச்சக்குளம் திறந்தானே, நிறைய வண்டி பழுதாயிட்டு. ஆகவே வீடியோ ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் தெரியணும். சில வண்டிகள் போக இயலாது, சில காருகள், சில மோட்டார் பைக், ஆட்டோக்கெல்லாம் போக இயலாது. கொஞ்சம் உயரமான வண்டிகள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு பைக்கை தள்ளி வராங்களா? இந்த ஆட்டோக்காரன் போற மாட்டோக்காரன் நோயை அங்க ஆம்புலன்ஸுக்கு எவ்வளவு பைக் தண்ணி கேட்டு அங்க இருக்கு கட்ட புலி.
ம். அது சைட்டால தான் தண்ணி இங்கே பக்கம் நடுவில் ஒரு மாதிரி விட்டு போகல. ஆனால் பெட்ரோல் காலேஜ்.
நீ பெட்ரோல் செட்டு தாண்டி வரல அதெல்லாம் இந்த. ஆகவே இந்த தன்னாமுனிருந்து பிள்ளையாரடி வரைக்கும், பிள்ளையாரடி பெட்ரோல் செட் வரைக்கும் தண்ணி வந்து நிரம்பிட்டு ரோட்ல. இதை கொஞ்சம் எல்லாரும் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக போக இயலாது. இந்த பாய் பைக்கில் ஒரு ஆள் உருட்டி வரையிரு. ஆகவே இது உண்மையான தகவல்ன்றதை உறுதிப்படுத்துறதுக்காக நான் வந்து களத்தில் ரெண்டு வீடியோ போட்டு கொண்டிருக்கேன். அந்த போன இன்னொரு வண்டி ஒன்று பிளாக் ஆயிட்டு. என்னண்ணா ஸ்டார்ட் வருது இல்லை அண்ணன்? தண்ணி ஃபுல் ஆயிட்டுல ஏறிட்டல?
தலைவர் பிரேமண்ணன், என்ன மாதிரி உங்களோட வீடியோலாம் பார்க்குறேன் நான்.
ஓ, அதை தான் ஐயா விழிப்புணர்வு செஞ்சு கொண்டிருக்கேன் ஐயா வீடியோ போட்டு.
என்னண்டா வார வாகனத்தை பைக்கை விடாம விடுற நல்ல ஒரு 20-30 பைக் இருக்கு இடையில.
பைக் எல்லாம் இடையில நிக்குதுலா. இந்த கேளுங்க, இந்த ஒரு அன்பான சகோதரர் சொல்ற வந்து 20 பைக்கு கிட்ட வந்து பழுதா போய் கிடக்காம தன்னாமலை ரோட்ல தண்ணி நிரம்பிட்டலா. ரைட், இதை நீங்க என்ன செய்யணுமா, அப்படி ஒன்று இந்த காயும் வரைக்கும் அப்படி கொண்டு வைங்க.
அடிச்சுட்டு சரி வாண்ணா.
ரைட்டோ? ஓ, கண்டிப்பா. கிட்டத்தட்ட 20 மோட்டார் பைக் கூட வந்து இந்த தன்னாமலை ரோட்ல இப்ப வந்து ஸ்டார்ட் வராம கிடக்குதாம்னு சொல்லி பைக்காரர்கள் கூட சொல்லி கொண்டு போறார் வந்து. ஆகவே இந்த bike, auto, car, mini car இப்படியான வாகனங்கள் இதால வாரதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. நீங்க மட்டக்களப்பு போக விரும்பினால் கண்டிப்பாக நீங்க என்ன செய்யுங்க, மட்டக்களப்பு போக விரும்பினால் கண்டிப்பாக மட்டக்களப்பு போக விரும்பினால் புன்னக்குடா ரோட்டை பாவீங்க. ஏறாவூரால போய் புன்னக்குடாவால போய் போகலாம்.
ஆகவே தன்னாமுனையில் களத்துல நின்று இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணம் சகலரும் அறிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக. தண்ணி நீர்நிலை வந்து உண்மையாகவே கூடிட்டு. நான் இப்போ நிற்கிறேன் தன்னாமுனை. இந்த வாகனங்கள் பெரிய பெரிய வாகனங்கள் வருது. ஆம்புலன்ஸ் வண்டி போக இயலாது, அடுத்தது கார் போக இயலாது, மோட்டார் பைக் போக இயலாது, ஆட்டோ போக இயலாது. மோட்டார் பைக் 20 மோட்டார் பைக் கூட வந்து பிரேக் டவுன் ஆயிட்டு. ஆகவே இது உண்மையான தகவல். நான் இப்போ நிற்கிற இடம் தன்னாமுனை. அதோடு வந்து உண்மையில இந்த செங்கலடி பிரதேச எல்லைக்குள், அதாவது இந்த தன்னாமுனிருந்து சித்தாண்டி வரைக்கும் இந்த நேரங்களில் யாருக்காவது ஆட்டோ அவசரமாக தேவைப்பட்டால் எனக்கு உடனே கோல் அடிங்க, கண்டிப்பாக இலவசமாக ஏற்றி கொண்டே வரும். இன்றைக்கு நான் நிச்சயமாக களப்பணி நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆட்டோவோட நான் எப்படியும் இன்றைக்கு விடியும் வரைக்கும் இதெல்லாம் ரோட்லாம் சுற்றி திரிவேன். எனக்கு கோல் அடிங்க. யாருக்கும் அவசரம் ஆஸ்பத்திரி போகணும் என்று சொல்லி சொன்னால், ஏன்னு சொல்லி சொன்னால் சில ஆட்டோக்காரர்கள் முன்வர மாட்டாங்க, நிறைய பேர் முன்வர மாட்டாங்க. இந்த டைமில் ஆட்டோவில் போனால் பழுதா போயிரும், அது செஞ்சு பழுதா போயிருமோன்னு சொல்லி வர மாட்டாங்க, முன்வர மாட்டாங்க. எனவே கோல் அடிங்க, நான் கண்டிப்பாக ரோட்ல நிற்பேன், கண்டிப்பாக நான் வாரேன். நான் சொன்ன ஒரு ஆட்டோண்டு போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி சொன்ன ஆட்டோண்டு பழுதாயிட்டு டிவிஎஸ் உண்டு இந்தா தள்ளுறாங்க, இந்தா தள்ளுறாங்க. ஆகவே இந்த திரும்புறாங்க, போன வண்டி திரும்புது. உன்னிச்சக்குளம், அதாவது உன்னிச்சக்குளம் திறந்ததால், இந்த வான்கதவு திறந்தால தண்ணி நீர்மட்டம் வந்து கூடிச்சு. ஆறும் ரோட்டும் உண்டாயிட்டு. ஆகவே நானும் இடத்த நின்று வார போறாங்களுக்கு அண்ணா போக மாட்டீங்க, கடைசியும் போக மாட்டீங்க, கடைசியும் போக மாட்டீங்க. இந்த போன வண்டியெல்லாம் பிளாக் ஆகி இந்த போன வாகனமே திரும்பி வருது, தண்ணி நிரம்பிட்டு. ஓ நீங்க போறண்டா இதால போங்க அண்ணா, போக மாட்டீங்க அண்ணன். இந்த பைக்ல அதுவும் இந்த பைக்ல போக மாட்டீங்க. மட்டக்களப்பு போறண்டா சொன்னா புண்ண கூட போங்க. அல்லாட்டி இந்த பின்னால இருக்கிற தன்னமனை இந்த உள் ரோட்டுக்கு இதால போட்டு ஓசானத்தால போங்க. இந்த தன்னமனை இந்த உள் ரோட்டு தானே, இதால அப்படியே போட்டு பெப்சி கம்பெனியால போட்டு அப்படியே போட்டு அதால போங்க, டக்குன்னு போங்க. ஓ இதால போக மாட்டீங்க, இந்த போன வாரம் திரும்பி வருது, நிறைய வண்டி பிளாக் ஆயிட்டு. என்னோட இதுக்கால போற இந்த விடத்தால போறது கஷ்டம். அந்தா பாருங்க, ரெண்டு தந்தா அண்ணா, இந்த ரெண்டு தண்டை வண்டியை தாண்டி தான் நீங்க போகணும். இதுக்கால வழி. ஓ தெரியாம போய் மாட்டிட்டாங்க போங்க.
இந்த பாருங்க, நான் சொன்ன ஒரு வடி ஒன்று போகாதீங்கன்னு சொல்லி அந்த வடி அப்படியே போனதான் அந்த திருப்பி நின்றுது. ஆகவே தன்னாமனை வீதியை யாருமே பயணிக்காதீங்க, இந்த இரவு நேரத்தில் பயணிக்காதீங்க. நாளைக்கும் கஷ்டம்னு நினைக்கிறேன். இந்த மெசேஜ் எல்லாரும் அறியணுன்றதுக்காக தான் நான் இவிடத்தை வந்தேன். நான் வந்து இந்த வீடியோ போகிறதுக்கு காரணம் நீங்கள் கண்ணால் பார்த்து உண்மைத்தன்மையை அறியணும்னு சொல்லி. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் போய் சேரட்டும் உண்மையான செய்தி. இந்த வண்டியை தான் போகாதீங்கன்னு சொல்லி சொல்ல போனாங்க. இந்த நின்று தள்ள போகிறாங்க. இந்த பாருங்க நிலவரத்தை பாருங்க, தண்ணி நிரம்பிட்டு. தள்ளுங்கண்ணா, ஸ்டேரிங்க பிடிக்கணா, ஸ்டேரிங்க பிடிக்க தள்ளுங்க. ஓ அங்கே ஓரத்துக்கு போகுது. சொன்னா தானே இதால் போகாதீங்கட்டு. தள்ளுங்க. அப்படி சொல்லுங்க. கடவுளே.
எந்த அளவுக்கு போயிட்டு பார்த்தீங்களா?
ஆ அதான் இப்போ குளம் திறந்துட்டானே, குயிக்க அடக்கம் நிரம்பிடும்.
திறந்துட்டா என்ன?
ஓ திருப்புங்க திரும்ப திருப்புங்க திரும்ப ஸ்டேரிங்.
கொஞ்சம் கொஞ்சம்
நித்தாட்டாம அப்படியே ரேஸ்ல எடுங்க, நித்தாட்டாம ரேஸ்ல எடுங்க. சிலுவாகப்படா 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 முறுக்கு அப்படியே முறிக்கணுமே எடுங்க, முறிக்கணுமே எடுங்க. ரைட் ரைட், நான் சொன்ன அதான் நீங்கள் போட்டு போய்க்கலாம். தள்ளுங்க தள்ளுங்க, பிடிங்க பாஸ். முறிக்கிற மாதிரியே போங்க. இந்த வாகனம் எல்லாம் இது கார் ஆம்புலன்ஸ் எல்லாம் கிட்டத்துல நானே விளங்குதா? இன்ஜின் வந்து கிட்டத்துல இருக்கு, உயரத்துல இருந்தா பிரச்சனை இல்லை. இப்போ நாளைக்கு இன்னும் கூடிடும் தண்ணி.
கூடுமா?
ஓ கூடிடும். இப்போ தானே குளத்துல தண்ணி வருது. இப்போ இதை நான் வெளிப்படுத்தணும் தான் இப்போ படத்தை வந்து வீடியோ போடுறதுக்கு காரணம். சில ஆட்கள் தெரியாதானே. இப்போ உங்கள்கிட்ட படத்தை சொன்னேன் நான். என்னண்டு நான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னேன், படத்தை போகாதீங்கண்டு. உங்களுக்கு முன்னுக்கு ஒரு டிவிஎஸ் ஆட்டோ போய் அதுவும் மாட்டி தந்தா.
பெரிய பஸ்ஸுகள் வருதுடா. 20 22 மோட்டார் பைக் கிட்ட மாட்டிதான். தள்ளுங்கண்ணா தள்ளுங்கண்ணா. அந்த வண்டி வந்து நடு ரோட்டுக்கு போட்டீங்கன்னா கஷ்டம். கடவுளே, குடிங்க குடிங்க. எங்க இருக்கிற நீங்க? காத்தாங்குடியா? கடவுளே, நம்மளையும் தள்ள வச்சுதானுங்க. அங்கால போட, அங்கால போட, அங்கால பஸ் வருது. அங்கால வந்து ஆ போடுங்க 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 போடுங்க. அங்க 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 அங்கால போடுங்க, அங்க போடுங்க. இனி வரையில் அது வாகனம், சின்ன சின்ன வாகனங்கள் வர ஆறு ஆறு மாட்டிட்டாங்களோ தெரியாது. உண்மையிலே இந்த பகுதியில் முக்கியமான அதிகாரிகள் யாராவது இருந்தாங்கண்டா, முக்கியமான அதிகாரிகள் இந்த இடத்துல போட்டை போட்டோ தோணியை போட்டோ வழியாக பார்க்கலாம். புள்ளி இதில் யாரும் மாட்டிட்டாங்களோ இடைக்குள்ள. இந்த போகிறாங்க, கதையை பாருங்களா, என்ன நடக்க போகிறாங்களா, மாட்ட போகிறாங்க பாருங்களா. அண்ணா இடையில, அண்ணா இடையில யாரும் மாட்டியாங்க அண்ணா இல்லையா? ஸ்டார்ட் வராம அப்படி ஒன்றும் இல்லையா?
ஸ்டார்ட் வராமண்டா ஆட்டோ அங்கே இடையில நிற்கணும்.
தண்ணி கூடுதலா?
தண்ணி
சரி சரியா. ஆகவே நான் வீடியோ நிறைவுக்கு வாரன். இந்த இடத்துல தன்னாமுனை பகுதியில் போக இயலாது. போன நிறைய வண்டிகள் நிறைய வாகனங்கள் பழுதா போயிட்டு. ஆகவே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் தெரியப்படுத்துங்க. இந்த வீதியில் இனி வர இல்லாது, தண்ணி கூடிக்கொண்டு இருக்கு.